ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஐந்து. பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என்று நிலைப்புல நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கண் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு பாடல். பூதங்கள் எல்லாவற்றிலும் கலந்து இருப்பது அல்லாமல் இறைவனுக்கு தோற்றமோ நீக்கமோ இல்லை அப்படின்னு சொல்லி வேதாந்தத்தோட முக்கியமான கருத்தை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ வேதாந்தத்தில் என்ன சொல்கிறோம்? அந்த பகவான் தான் இந்த பஞ்சபூதங்களாக காரணமாகிய பகவானே காரியமாகிய இந்த பஞ்சபூதங்களாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது தோற்றமோ நீக்கமோ கிடையாது. அந்த ஆத்ம சைத்தன்யத்திற்கு இல்லையா, அந்த பிரம்மத்திற்கு ந ஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சித்து அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை அப்படின்னு உன்னை பண்டிதர்கள்லாம் பாடின்னு இருக்கா அப்படிங்கிறத சொல்லதான் பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லாய் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம். உன்னை பண்டிதர்களெல்லாம் புகழ்ந்து பாடுவதும் ஆடுவதும் அன்றி உம்மை கண்டு அறிந்தவர்களை நாங்கள் கேட்டு கூட தெரிந்து கொண்டதில்லை. உன்னை கண்டறிவாரை இல்லையா, உன்னை வந்து பார்த்துட்டேன்னு சொல்கிறவங்கள கூட நாங்கள் வந்து கேட்டதில்லை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களே என்னது, all that is here is Ishwara அப்படின்ற விதமாக உம்மை கண்டு அறிந்தவர்களை நாங்கள் கேட்டு கூட தெரிந்து கொண்டதில்லை. பகவானை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னவங்கள கூட நாங்கள் கேட்டது கிடையாது. இதுதான் அப்படின்னு பண்டிதர்கள் சொன்னதை தான் நாங்கள் கேட்டிருக்கோம். அப்போ அப்படிப்பட்டவனே சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா, குளிர்ந்த வயல்களையுடைய திருப்பெருந்துறைக்கு அரசே அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம நேற்றைய பாடலில் பார்த்தோம் இல்லையா, என்னென்ன அந்த வயல்வெளிகள் வந்து முதல்ல வறண்ட பூமியாக இருந்ததை பகவான் வந்து குளிர்ந்த வயல்களாக மாற்றி அதை வந்து எல்லாருக்கும் கொடுக்கிற விதமாக பண்ணதுனால அந்த சீதங்கொள் வயல் அப்படின்னு சொன்னால் குளிர்ந்த வயல்களையுடைய திருப்பெருந்துறை மன்னா அப்படின்னு சொல்லி சிந்தனைக்கும் அறியாய் அப்படின்னு சொன்னால் நினைத்து பார்க்க கூட அரியவனே அப்படின்னு இந்த இடத்துல வந்து நம்ம அப்பிரமேயக அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அப்போ என்னுடைய நினைவுக்கு அவர் உட்பட்டு வந்து விடுவாரா அப்படின்னு சொன்னால் அவர் அப்பிரமேயோ ரிஷிகேஷ. அப்போ அந்த மாதிரி இந்த இடத்துல என்ன நீங்கள் பகவத்கீதாலாம் கோட் பண்ணுறீங்க இதை சொல்லும் போது அப்படின்னா, பிரம்மத்துக்கு போயிட்டா கீதையாவது கிருஷ்ணராவது சிவனாவது இருக்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இல்லையா? அப்போ நினைத்து கூட பார்க்க முடியாத அரியவனே அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடியது வந்து அப்பிரமேய அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் எளியவனாகி சிந்தனைக்கும் அரியாய், ஆனால் எங்கண் மண் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அப்படிப்பட்டவன் சிந்தனைக்கு கூட வ கொண்டு வர முடியாத அவனை எம்முடைய கண்முன்னே எழுந்தருளி குற்றங்களை நீக்கி எம்மை ஆண்டு அருள் புரிகின்ற எம்பெருமானே, அந்த திரு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த திருப்பெருந்துறை மன்னவனே பள்ளி எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி அழகான பாடலாக இந்த பாடல் அமைந்துள்ளது. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.